எனக்கு பேர் வரணும், புகழ் அடையணும், அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது அரசியல்ல நான் ஜெயிக்கணும், பெரிய போஸ்டிங் வாங்கணும், இல்ல அரசாங்க வேலை கிடைக்கணும், எதுக்குனாலுமே சூரியனோட அனுகிரகம் வேணும். அப்போ ஒவ்வொரு கிரகங்களையும் நம்ம வலுப்படுத்தணும். சரிங்களா? அப்ப நம்ம ஜாதகத்துல எந்த கிரகமாவது நம்ம ஏதாவது வலு கம்மியா இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், பரிகாரங்கள் செஞ்சு அந்த கிரகத்தை நம்ம வலுப்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இப்ப நான் என்ன சொல்ல போறேன்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கு உண்டான பரிகாரங்களை நான் சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இதை முடிச்சுட்டு 12 ராசிக்கும் நம்ம என்ன பண்ணுனா நம்ம வந்து நம்ம அதாவது 12 ராசிக்கு நம்ம வீட்டுல என்ன பொருள் வைக்கணும், இல்ல நம்ம என்ன கையில வச்சிருந்தாலும் சரி வீட்டுல வச்சிருந்தாலும் சரி, நம்மளுக்கு உண்டான தடைகள் நீங்கும். அதை நம்ம அடுத்து சொல்ல போறோம். சரிங்களா? அதனால எல்லாருமே என்ன பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. அப்பதான் வந்து இடையில இடையில திடீர்னு என் மனசுக்கு தோணுச்சுன்னு திடீர்னு ஒண்ணு சொல்லுவேன். ஓகேங்களா? அப்புறம் வந்து சரி வீடியோ தான் அப்புறம் பார்த்துக்கலாம்னு விட்டுட்டீங்கன்னா அது அப்படியே போயிரும், பார்க்க முடியாது. சரிங்களா? அதாவது சூரியனை வலுப்படுத்துறதுக்கு டெய்லி சூரிய நமஸ்காரம் டெய்லி பண்ணணுங்க. சரிங்களா? சூரிய நமஸ்காரம் டெய்லி பண்ணணும். அப்பா இருக்கிறாருன்னா அப்பா காலில் ஆசீர்வாதம், அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். வருஷத்துக்கு ஒரு 6 மாசத்துக்கு ஒரு டைம்னாவது கும்பகோணத்தில் உள்ள சூரியனார் கோயில், சரிங்களா, அந்த கோயிலுக்கு போய் நம்ம வழிபட்டுட்டு வரணும். இதெல்லாம் ஒரு நிலையான வளர்ச்சி, ஒரு நல்ல ஒரு நிலையான புகழ். ஏன்னா ஒருத்தங்க பிரபலமா இப்ப வந்து ஒருத்தர் கடை வச்சுக்கிறாரு, இந்த கடையில நோட் புக்ஸ் எல்லாம் நல்லா இருக்குதுப்பா, அவர் நல்லா நல்லா இதா தரமா வாங்கி வைக்கிறாரு, சரிங்களா, அந்த மாதிரி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தங்க பியூட்டி பார்லர் வச்சிருக்காங்க, அந்த மேடம் சூப்பரா பண்றாங்கப்பா, இந்த ஹோட்டல்ல சூப்பரா இருக்குதுப்பா அப்படின்னு 10 பேர் உங்களை பத்தி பேசணும். பேசினாதான் அங்க என்ன ஆகு, நீங்க பிரபலமாவீங்க, உங்களை தேடி கிளைண்ட் வருவாங்க. புரிஞ்சுதுங்களா? அப்ப அதுக்கு யாரு, அதுக்கு யார் வேணுங்க? சூரியன் வேணும். ஓகேங்களா? அப்ப சூரியனை வலுப்படுத்தோம்னா என்ன பண்ணலாம்? டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். சூரியனோட குறியீடு சூரியனின் குறியீடு இந்த இது இது என்ன பண்ணலாம், மோதிர விரலுக்கு கீழே, மோதிர விரலுக்கு கீழே என்ன பண்ணலாம், இங்க எழுதியிருக்கிறேன் பாருங்க, இங்க எழுதியிருக்கிறேன் பாருங்க, நான் டெய்லி எழுதிப்பேன். சரிங்களா? மோதிர விரலுக்கு கீழே சூரியனோட குறியீடு நீங்க எழுதிக்கோங்க. சரிங்களா? இது டெய்லி எழுதிட்டு வாங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வளர்ச்சிங்கிறது நிச்சயமா இருக்கும். சரிங்களா? அடுத்தது டெய்லி நம்ம என்ன பண்ணலாங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, சூரியனை வலுப்படுத்தணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நாள் கண்டிப்பாக சப்பாத்தி சாப்பிடலாம். ஓகேங்களா? சப்பாத்தி, பூரி, அப்புறம் கோதுமையினால செஞ்ச அல்வா, ஓகேங்களா, கேரட் அல்வா, மிளகு சாதம், சரிங்களா? அப்புறம் கோதுமை தவிடு வாங்கி, கோதுமையில தவிடு வாங்கி நம்ம என்ன பண்ணலாம்னா பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். சரிங்களா? பசுமாட்டுக்கு கொடுக்கறது. அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு ஏதாவது இனிப்பு செஞ்சு கொடுக்கறது. சரிங்களா? நவகிரக வழிபாடுல சூரிய காயத்ரி மந்திரம், சரிங்களா, சூரிய காயத்ரி மந்திரம் வந்து படிக்கிறது. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து நீங்க தொடர்ந்து என்ன பண்ணலாம்னா, இந்த ஒரு இப்போ சூரியனுக்கு உண்டான பரிகாரம் எல்லாம் பண்றீங்கன்னா சூரிய ஓரையில பண்றது உண்மையுமே சிறப்பு. சரிங்களா? சரிங்களா? தொடர்ந்து பண்றது சிறப்பு. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயில்ல வழிபாடு, உங்க பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது. அர்ச்சனை பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா சிவன் கோயில், ஏன்னா சூரியனாலே சிவன். அப்போ சிவன் கோயிலுக்கு போய் நீங்க ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா ஒரு சூரியன் பலமாகும் உங்களுக்கெல்லாம். இது நான் சொல்றதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா சூரியன் பலமாகும். எது கிடைச்சாலும் நிலையா கிடைக்கும். வருமானமாகட்டும், இல்ல உங்க பர்சனல் ஆகட்டும், எதுனாலும் சரி, எது கிடைச்சாலும் நிலையா கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி சிவன் கோயில்ல உழவாரப்பணி செய்யலாம். சரிங்களா? இருக்கிறதுலயே ரொம்ப அதி அற்புதமான அபாரமான ஆற்றல் கொண்ட பரிகாரம் உழவாரப்பணி. அங்க போய் நம்ம பணி நம்ம செய்யறோம் அப்படின்னா நம்ம கர்ம வினைகள் எல்லாம் கண்டிப்பாக நீங்கும். ஓகேங்களா? அது எந்த வேலைனாலும் நீங்க போய் செய்யலாம். ஓகேங்களா? அங்க போய் கோயிலை சுத்தம் பண்றது, இல்ல ஏதாவது அங்க வர்றவங்களுக்கு அன்னதானம் ஏதாவது பரிமாறுறது, சரிங்களா, அந்த விளக்குகளை கழுவுறது, அந்த மாதிரி நீங்க எந்த வேலையினாலும் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களோட கர்ம வினைகள் நீங்கும். சூரியன் பலமாவார். அது சிவன் கோயில்ல போய் பண்ணணும். சூரியன் பலமாவாரு. அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும்? எல்லாமே வளர்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? அதே மாதிரி என்ன பண்ணலாம்னா, அரசாங்க ஊழியர்கள்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் சூரியன் ஸ்ட்ராங்கா இருக்கும். சரிங்களா? அவங்களுக்கு ஆட்சி பலமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கெல்லாம் நம்மளால முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு நம்ம வந்து செய்யலாம். சரிங்களா? இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சூரியனுக்கு உண்டான பரிகாரம். அப்போ நீங்க என்ன பண்ணலாம்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 5 சப்போஸ் கோயிலுக்கு போக முடியலைங்க, தூரமா இருக்குது, நான் வேற மாநில வேற ஸ்டேட்ல இருக்கேன், இல்லை வெளிநாட்டுல இருக்கேன், போக முடியல. ஸோ நீங்க என்ன பண்ணலாம்னா வீட்லயே 5 விளக்கு, 5 விளக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஐயாவை நினைச்சு ஒரு 5 விளக்கு போட்டு சாமி கும்பிடலாம். இல்ல நவகிரகத்துல போய் ஒரு 5 விளக்கு போடுங்க. சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது இதெல்லாம் சூரியனை பலப்படுத்துறதுக்கு. அடுத்தது சந்திரனை பலப்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணலாம்? பௌர்ணமி வழிபாடு. பௌர்ணமி வழிபாடு உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி அம்மன் தெய்வ வழிபாடு பண்ணலாம். ரெகுலரா நீங்க என்ன பண்ணலாம்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை போய் அம்மன் வழிபாடு பண்றது சிறப்பு. சரிங்களா? அதே மாதிரி அரிசி தான் சந்திரன். அப்போ அரிசியை தானமா கொடுக்கலாம். ஏதாவது கோயிலுக்கு தானமா கொடுக்கலாம், இல்லை யாருக்காவது ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு அரிசியை தானமா கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து சந்திரன் பலப்படும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா பசுமாட்டுக்கு பச்சரிசியும் வெல்லமும் கலந்து கொடுக்கலாம். பச்சரிசியும் வெல்லமும் கலந்து கொடுக்கலாம். அதே மாதிரி நவகிரகத்துல சந்திரனை வழிபடுறது சிறப்பு. அடுத்தது சந்திர பகவானை பார்க்க நம்ம கும்பிடும்போது சந்திர காயத்ரி மந்திரம் சொல்றது அதுவும் சிறப்பு. சரிங்களா? அதுக்கப்புறம் இடியாப்பம், தேங்காய் சாதம், அதுக்கப்புறம் கல்கண்டு சாதம், இதெல்லாம் வந்து என்ன பண்ணலாம், செஞ்சு சாப்பிடலாம், மற்றவங்களுக்கு தானமாகவும் கொடுக்கலாம். இதெல்லாம் நம்ம உணவு அடிக்கடி நம்ம சாப்பிடும்போது சந்திரன் ஆக்டிவேட் ஆகும். ஓகேங்களா? இதே வந்து இப்போ ஒன்று சொல்றேன் பாருங்க. அதாவது ஆப்பமும் தேங்காய் பாலும், ஆப்பம் தேங்காய் பால். சரிங்களா? இதுவும் வந்து ஒரு பணம் கண்டிப்பாக வரும். ஆப்பம் தேங்காய் பால் சாப்பிட்றீங்கன்னா, இப்போ காலையில ஆப்பம் தேங்காய் பால் சாப்பிட்டு போறீங்கன்னா அதுவும் காசு வரும் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கலாம். சரிங்களா?
சூரியனுக்கு சந்திரனுக்கா?
சந்திரன் தான் போயிட்டு சூரிய.